Hema commission Kerala மாநிலத்தில் நடிகர் நடிகைகளை புரட்டி போட்ட கமிஷனாக சொல்லலாம். இந்த மாதிரி விவகாரம் ஏன் இப்போ திடீர்னு தலை தூக்கி தலைவிரித்தாடுதுன்னு தெரியல. என்ன காரணம்? இதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வருமானம், யாருக்கு வருமானம் குறைந்திருக்கு போல இருக்குது அப்படின்னு அப்படி தான் தோணுது. இந்த மாதிரிலாம் வரும்போது இப்போ மோகன்லால் தான் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, எவ்வளோ பெரிய ஆள், இப்போ அவரெல்லாம் வந்து ரொம்ப கேவலப்படுத்தி ஆள் இருக்கிறாரான்னு கூட தெரியல, அப்படி பண்ணிட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் தெரியாது. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் விசாகா கமிஷன் அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. இதில் இதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் என்னை இவர் இப்போ இந்த மாதிரி பண்ணார், நேற்று இந்த மாதிரி பண்ணார், முந்தா நாள் இப்படி பண்ணார், சீரழிச்சார், சீனார், பாலியல் சீண்டல் பண்ணாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க, அவரை ரிமாண்ட் பண்ணுவாங்க, பெயிலில் வருவார், மறுபடியும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு வரும். அப்போ எதிர்த்தரப்பு வக்கீல் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். யார் புகார் கொடுக்குறீங்களோ அவங்க வந்து கூண்டில் ஏறி பதில் சொல்லணும். புரியுதுங்களா? பாதிக்கப்பட்டவன் சார்பில் வக்கீல் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். எவ்வளோ பெரிய நிர்பந்தம் பாருங்க உங்களுக்கு. இது ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பல வழக்குகள் இப்படி தான் கோர்ட்டில் ஏறி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அசிங்கப்பட்டு கோர்ட்டில் கேஸை தோற்று போயிடும். அப்போ அவன் போடுவான் டிஃபமேஷன் கேஸ் உங்கள் மேலே. இப்படி பல வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பாலியல் தொந்தரவு எல்லா துறையிலும் இருக்குது, எந்த துறையிலும் இல்லைன்னு கிடையாது. ஏன் சினிமா துறையில் பாலியல் தொல்லைகள் வெளிப்படுகிறது என்றால், அவர்கள் வந்து ஒரு நடிகை நடிகை செலிபிரிட்டி, நீங்கள் வந்து பிரபலமானவர்கள், நீங்கள் நடிச்சிட்டு சைலண்டாக உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா பரவாயில்ல, நடிச்சிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, நடிச்சிட்டு நிருபர்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்க, தொலைக்காட்சி கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வெளியே வரும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. சமயம் பார்த்துக்கினே இருப்பான். ஒரு நடிகை பிடிக்கல அப்படின்னா அந்த நடிகை தாறுமாறாக பேசி கிழிக்கின்னு கிழிச்சிருவான். அது எல்லாம் பொய்யாவே இருக்கும். நீங்கள் நீதிமன்றத்துக்கு போவீங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிடுறாங்கல்ல, போயிடுது இல்லை. அதன் பிறகு நம்ம மான நஷ்ட வழக்கு போடுறோம், அவனை ஜெயிலில் தள்ளுறோம், அது வேற விஷயம். ஆரம்பத்தில் போயிடுது, அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு கேஸ் வருங்க, யாருமே மறந்துடுவாங்க, பாதி பேர் செத்து போயிட்டு இருப்பான். ஆக இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நான் சைலண்ட்டாக அமிக்கபிளாக போயிடணும். அப்போ நாங்களாம் பயந்துன்னு போக சொல்கிறீங்களா, எதிர்த்து கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அப்படி சொல்ல வரல நான். இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு முன்னணி நடிகை அவங்க அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கமிட்டியே தேவையில்லைன்றாங்க அவங்க. இது போன்ற விஷயங்கள் இங்கே நடக்கலை அப்படின்றாங்க. அப்போ என்ன, அப்போ உங்கள் நடிகைகளுக்கு எதிராக பேசுகிறாங்களா? கிடையாது. அந்த அம்மா இருக்கிற உண்மையை சொல்கிறாங்க, நடக்கலை, இந்த மாதிரி கமிட்டி தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி விசாகா கமிட்டி அமைச்சு அதுக்கு தலைமையாக ரோகிணியை போட்டிருக்காங்க, நடிகை ரோகிணியை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இதுவரைக்கும் பேட்டி கொடுத்தது போதும், தொலைக்காட்சியில் பேசாதீங்க, சமூக வலைதளங்களில் பேசாதீங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வாங்க நம்ம தீர்த்துக்கலாம், அதுக்கு தான் அந்த கமிட்டி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, பத்திரிகையில் நியூஸ் வருது, தேவையா இது? அப்போ எதுக்கு அந்த விசாகா கமிட்டி? அதுக்கு அதுக்கு அந்த தலைவர் அந்த தலைவர் ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, அப்போ அவங்கள மதிக்கிறீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, ஐஜி முருகன் மேலே ஒரு I P S officer, lady I P S officer complaint கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்க? சம்பவம் நடந்த அப்பயே கொடுக்குறாங்க. பாலியல் வன்கொடுமை பண்ணுறான் அந்த ஆளு அப்படி கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட். எஃப்ஐஆர் போட்டாங்க, அது கேஸ் போயின்னு இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பவே நடந்த அன்னைக்கே கொடுக்குறாங்க. நிஷா பார்த்திபன் கள்ளக்குறிச்சி எஸ்பி, மாஜி டிஜிபி ராஜேஷ் தாஸ் மேலே கொடுக்குறாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கே கொடுக்குறாங்க. தலைவனுக்கு மூணு வருஷம் ஜெயிலு, பயந்து நடுங்கி பெயில் இருக்கிறார். இப்போ என்னைக்கு மறுபடியும் உள்ள போட சொல்ல முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, சம்பவம் நடந்த அன்றே நீங்கள் ஏன் புகார் கொடுக்க மறந்து விட்டீர்கள்? இப்போ எதுக்கு வந்து சொல்றீங்க? இப்போ எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இவருக்கு நம்ம கார்த்திக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது, நம்ம அக்கா ராதிகாவுக்கு எப்படியும் என்னை விட வயசு அதிகமாக இருக்கும், பெரியவங்க தான். அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி கேரவனில் வந்து ஒருத்தன் ட்ரெஸ் மாற்ற ஃபோட்டோ எடுத்தான் அப்படின்னு. அப்போவே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே என் அன்பு சகோதரி. அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் அந்த பிரச்சனை வந்திருக்குமா? கஸ்தூரி சொல்கிறாங்க, என்ன வந்து பலாத்காரம் பண்ணார், அடித்து நொறுக்கிட்டு அந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வாய்ப்பே இல்லை எனக்கு. அப்போவே கொடுக்க வேண்டியதானே புகார். அப்போ அந்த டைரக்டர் யார் சொல்லுங்க? உங்களை துன்புறுத்திய நபர் யார்? அவரை சொல்லுங்க. அவரை சொன்னாதான் நீங்க வைக்கின்ற குற்றச்சாட்டு இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
புரியுதுங்களா? சும்மா அவங்கள வந்து இதை மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லி ஏனோ தானோ நாங்கள் பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏன்னா நாங்களாம் பெண்களை மதிக்கிறவங்க. அது நடிகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெண்களை மதிப்பவர்கள் நாங்கள். புரியுதுங்களா? அதனால் எக்கு தப்பாலாம் பேச நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது அது முறையாக இருக்க வேண்டும், காலம் தாண்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்ல வரேன். அது நியாயமாக இருக்கணும். இன்னார் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லணும். வெளிப்படையில் நீங்கள் சொல்ல வரும்போது அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் யார், அந்த குற்றவாளி, அதை நீங்கள் சொல்லணும். அது இல்லாத மேம்போக்கா குஷ்பு பேசுகிறாங்க, வர்றவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, அப்படி எனக்கு ஆச்சு, இப்படி எனக்கு ஆச்சு, நான் வந்து ரொம்ப பேர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் ஜெலினா பேசுகிறாங்க. ரிலேஷன்ஷிப் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படியெல்லாம் போகும்போது கொளுத்தி போட்டு போயிடுறது. பேப்பரில் எப்படி போட நீங்கள் பேசுகிறீங்களே, ஒவ்வொரு நடிகை பேசுகிறீங்களே, உங்களுடைய புகைப்படத்தை பேப்பரில் எப்படி போடுறான் பார்த்தீங்களா? அதை பார்த்தாலுமே எரிஞ்சு எங்களுக்கு எரியுது, ஆனால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்காது பார்க்கும்போது. கேவலமாக ஒரு படத்தை போட்டு இப்போ கசப்பான அனுபவத்தை சொல்லுகிறார் கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி படத்தை ரொம்ப கொச்சையான படத்தை போடுறாங்க பேப்பரில். அவனுக்கு நோட்டீஸ் அனுப்புங்க. டூ பீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு நடிகர் போடுறாங்க, கசப்பான அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. சினிமாவில் பார்த்துட்டு போகிறது வேற, அப்படி அப்படி கண்ணு மூடி போயிடும். பேப்பரு பார்த்துக்கினே இருப்பான், இப்படியே பார்த்துட்டு இருப்பான். அப்போ அவன் மனசில் எப்படிலாம் ரிஜிஸ்டர் ஆகும்? அப்போ அது ப்ரொமோஷன் தானே, உங்களுடைய ப்ரொமோஷன் தானே. அப்போ இதுவும் சாதாரண விஷயம்தான் போல இருக்கு அப்படின்னு எல்லாருமே நினைக்கக்கூடும். இப்போ வந்து இவங்க லபோ லபோன்னு கத்துறாங்களே, நீங்கள் கூறுவது உண்மையாக இருக்கலாம், பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அந்த நேரத்தில் பல சூழ்நிலைகள் இருந்திருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, நடைமுறைகளை ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழர்களுக்கான ஒரு மரியாதை இருக்குது, தமிழ் நடிகைகளுக்கு ஒரு மரியாதை இருக்குங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சின்னு வருது. இப்போ நீங்கள் வீறு கொண்டு எழுதுறீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை நீங்கள் தெல்ல தெளிவாக புட்டு புட்டு வைங்க. இந்த ராஸ்கல் தான் பண்ணான், இவன் தான் பண்ணான் அப்படின்னு பகிரங்கமாக சொல்லுங்க. நீங்கள் புகார் கூட கொடுக்க வேண்டாம். இது பகிரங்கமாக சொல்லிட்டாலுமே அவன் வாழ்க்கையே போச்சு, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. ஆக யாரும் யார் மேலேயும் தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடாது. வைக்கிறது நியாயம் கிடையாது. நியாயமான குற்றச்சாட்டுகள் தாராளமாக வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு கால நேரம் வரையறை இருக்கு. போலீஸ் ஒன்றும் நம்ம போலீஸ் இருக்குதே, எங்களா மாதிரி தலகாஞ்சம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்போ நடந்துச்சே சார்? நாலு மாதம் ஆச்சு சார். எடுத்துட்டு போயா, நாலு மாதம் நடந்து அப்போ கொடுக்காம இப்பயே ஏன் வந்த?
துரத்தி அனுப்பிச்சிருவான். நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயம். இதை எஃப்ஐஆரே போடக்கூடாது, பெட்டிஷனே வாங்கக்கூடாது. டிலே ஆயிரத்தெட்டு குளறுபடிகள் வரும். டிலே பண்ணீங்களா, ஏன் டிலே பண்றீங்கன்னு கேட்பான் போலீஸு. அதான் உங்களுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு ஒரு சட்டம். ஃபாரின்ல இருந்து இருபது வருஷத்துக்கு முன்னால் எவனும் வந்து பாலியல் சீண்டல் பண்ணாலும் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குற கமிஷனருக்கு ஒரு ஒரு அஞ்சு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் அதுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனால் நாம வீட்டில் ஒன்று திருடு போயிடுச்சிங்கன்னு ஒரு வாரம் போட்டு கொடுத்தா ஏன் ஒரு வாரம் என்ன பண்ணிருந்தேன்னு கேட்குறாங்க போலீஸு. அப்ப சட்டம் எப்படி வளைக்கப்படுகிறது? வசதியானவங்களுக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டம். இது நியாயமாப்ப சொல்லுங்க? பாதிக்கப்பட்டவன் ஆறு மாசம் பொறுத்து கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுங்க, நடவடிக்கை எடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது, நீங்க வந்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அதில் யாருமே தலையிட முடியாது. அத்துமீறி ஒருத்தன் பண்ணான்னா தப்பு தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. விபச்சாரியாகவே இருந்தாலும் அவள் இஷ்டப்பட்டால் மட்டுமே நாம் அவளை தொட முடியும். இல்லைன்னா தூக்கி உள்ள போட்டோம் போலீஸு. அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா. இன்னைக்கு இருக்கிற நிலவரம் தான். நான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய தொழிலையும் நம்ம ஏன் அசிங்கப்படுத்திக்கணும்? இதோடு நிறுத்திக்கலாம்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால வந்து எப்படி நீங்கள் அடங்கி போகணும்னு சொல்ல வரல. உங்களுடைய வீரத்தையும் உங்களுடைய தன்மானத்தையும் நீங்கள் இழக்காதீங்க எப்பவுமே. அது இழக்க வேண்டிய அவசியம் அல்ல. அது எந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய தன்மானத்தையும் வெளிப்படுத்தணுமோ அப்போ நீங்கள் வெளிப்படுத்துங்க, வெளிப்படுத்தி தான் ஆகணும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஓரளவுக்கு காம்ப்ரமைஸாக போகிறது நல்லது, எல்லாருக்குமே நல்லது. எல்லாருடைய வாழ்க்கையும் இருக்குது. நீங்கள் ஒரு டைரக்டர் மேலே சொல்லிட்டீங்க, டைரக்டரோட குடும்பம் யோசிக்கணும். ஒரு நடிகை மேலே சொல்லிட்டான் ஒருத்தன், அந்த நடிகையுடைய பின்புலத்தை யோசிக்கணும். பிள்ளைங்க இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, அதான் யாருமே யோசிக்கிறது இல்லை. அதெல்லாம் யாருமே யோசிக்கிறது இல்லை. முதல்ல இந்த பத்திரிகைக்காரன் யோசிக்கிறது இல்லை, ஊடகவியலாளர்கள் யோசிக்கிறது இல்லை. தான் பொண்டாட்டி ஒருத்தன் கையை பிடிச்சிக்கிட்டாதான் உங்களுக்கு பிரச்சனை, மற்றவங்க பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ அவதூறாக எழுதணுமோ அப்படி எழுதுவானுங்க, அசிங்கப்படுத்திடுவானுங்க. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய தன்மானத்தையும் நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.